என் பேர் சாவுல் ஹமீது, நான் சைதாப்பேட்டிலேருந்து வரேன். என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ முஸ்லீம் அல்லாத அண்டை வீட்டார் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறது? இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, இப்போ நம்ம பண்டிகை தினத்தில் ஒரு விழா காலத்தில் நம்ம கொடுக்குற அவங்க மேலே உள்ள பாசத்தின் பேரில் நம்ம உணவு கொடுக்குறோம். அதை வச்சு அவங்க நம்ம மேலே காட்டுற அன்புனால அவங்க விழா காலத்தில் நமக்கு கொடுக்குறாங்க. அது கொடுக்குற நேரத்தில் வந்து நமக்கு என்னென்னா, அவங்க அந்த பூஜை செஞ்சு கொடுக்குறனால நமக்கு அதை வாங்க ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமை வருது. அதே டைமில் வாங்காமல் அவங்கக்கிட்ட முகம் சுளிச்ச மாதிரி இருந்தால் அவங்க மனசு கஷ்டமாகறதா இருக்குது. இதுக்கு இதை நம்ம எப்படி தான் நடந்துக்கிறது, இதுக்கு என்ன இதுன்றது ஒரு தெளிவான பதில் வேணும்.
முஸ்லிம் அல்லாத அண்டை வீட்டார்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எத்தகைய நடவடிக்கைகளை நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கற்பிக்கிறது. குறிப்பாக இது மாதிரியான அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்கின்ற பொழுது நாம் கொடுக்கும் அன்பளிப்புகளை அவர்கள் மிக விருப்பத்தோடு வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் கொடுக்கிற அன்பளிப்பை நம்மால் திருப்தியோடு வாங்க முடியாத அளவுக்கு ஏதேனும் பூஜை பொருள்கள் இருந்தால் அதனை வாங்கி சாப்பிட முடியாத சூழ்நிலையும் இருக்கிறது. சாப்பிடாவிட்டால் நட்பு குலையும் அபாயமும் இருக்கிறது. எவ்வாறு என்ன நடைமுறையை மேற்கொண்டு இந்த பிரச்சனையை நாம் சமாளிப்பது? நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. நாம் இன்றைக்கு உலகத்திலே பல்வேறு மதங்களை சார்ந்தவர்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையளித்ததைப் போல சத்திய இஸ்லாத்திற்கு மற்றவர்களுக்கு முன்னால் சான்று வழங்க வேண்டிய ஒரு பொறுப்பாளிகளாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்குரிய சரியான வாய்ப்பு முஸ்லிம் அல்லாத அண்டைய வீட்டாரிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது. எனவே இந்த சூழ்நிலையில் இந்த பொறுப்பை உணர்ந்துவிட்ட பிறகு இந்த கேள்விக்கான பதிலையும் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக அண்டை வீட்டாரை குறித்து இஸ்லாம் கற்பிக்கக்கூடிய சில செய்திகளை பார்க்கலாம். பிறகு இந்த அன்பளிப்பு விவகாரத்தை பார்க்கலாம். ஒரு மனிதர், ஒரு வீட்டுக்காரர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்காரர்களோடு சில வேளைகளில் மூன்று வகைகளில் பொறுப்பாளிகளாகிறார்கள், சில வேளைகளில் இரண்டு வகைகளில் பொறுப்பாளிகளாகிறார்கள். கடமையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பாளிகள். சில வேளைகளில் குறைந்தது ஒரு வகையிலாவது பக்கத்து வீட்டுக்காரருக்கு கடமைப்படுகிறார்கள். மூன்று வகைகளில் கடமைப்படுவது எப்பொழுது என்று சொன்னால், பக்கத்து வீட்டில் குடியிருக்கக்கூடிய உறவினராக இருக்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர். மூன்று வகையில் நாம் அவர்களுக்கு கடமைப்படுகிறோம். முதலாவது கடமை, முஸ்லிமாக இருக்கிறார் என்பதற்காக வேண்டியே அவர் மீது அவருக்கு மீது அவருக்கு நம்மீது சில உரிமைகள் இருக்கிறது, நமக்கு அவர்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகளும் இருக்கிறது முஸ்லிம் என்கிற வகையிலேயே. இரண்டாவதாக, அவர்கள் உறவினர்களாக இருந்தால் உறவினர்கள் என்கிற அடிப்படையிலும் நாம் அவர்களுக்கு கடமைப்படுகிறோம். மூன்றாவதாக, பக்கத்து வீட்டுக்காரர் என்கிற முறையிலும் அவருக்கு நாம் கடமைப்படுகிறோம். மூன்று நிலைகளில் நாம் கடமைப்பட வேண்டியிருக்கும். சில நேரங்களில் சில நேரங்களில் இரண்டு வகையிலாவது கடமைப்பட வேண்டியிருக்கும். ஒன்று, பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறார் என்கிற நிலையிலும் அவர் முஸ்லிமாக இருக்கிறார் என்கிற வகையிலும். மூன்றாவதாக, குறைந்தபட்சம் ஒரு நிலையிலாவது அவர் நமக்கு நாம் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அண்டை வீட்டுக்காரர், அவர் முஸ்லீமாகவும் இல்லை, உறவினராகவும் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் என்கிற முறையிலேயே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு சில மரியாதைகளை, சில கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படித்தான் இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது பக்கத்து வீட்டுக்காரர்கள் குறித்த சில ஹதீசுகளை, அவர்களோடு கொள்ள வேண்டிய அணுகுமுறைகள் குறித்த ஹதீசுகளை பார்க்கின்ற பொழுது முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்கிற பாகுபாடுகள் அந்த ஹதீசுகளில் வைக்கப்படவில்லை. உதாரணமாக, மறுமை நாளிலே விசாரிக்க இரண்டு பேர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வரும். அப்படி இரண்டு பேர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணையில் முதலாவதாக வருவது இரண்டு அண்டை வீட்டுக்காரர்கள் தொடர்பான தகராறு தான். தனி மனித விசாரணை தொழுகையை குறித்து. இரண்டு பேர்கள் சம்பந்தப்பட்ட முதல் விசாரணை அண்டை வீட்டார்கள், அடுத்தடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்டை வீட்டார்கள் குறித்து. இந்த அண்டை வீட்டார்கள் முஸ்லிமாகவும் இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவராகவும் இருக்கலாம். ஹதீஸில் முஸ்லிமான அண்டை வீட்டார்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. ஒன்று. அடுத்ததாக, அண்டை வீட்டாரோடு எத்தகைய அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அறிவுறுத்தி கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எங்கே என்னுடைய சொத்திலிருந்து அவர்களை வாரிசாக்கி விடுவாரோ என்று நான் பயப்படுகின்ற அளவுக்கு அண்டை வீட்டுக்காரரோடு நான் அணுக்கமாக இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அறிவுறுத்தி கொண்டே இருந்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சொத்திலேயே பங்காளியாக ஆக்குகிற அளவுக்கு என்று சொன்னால் யாரை சொத்துல பங்காளியாக்குவாங்க? சொத்துல வாரிசுரிமையாக யார் வருவார்கள்? மிக நெருக்கமான சொந்த பந்தங்கள். அந்த அளவுக்கு அவர்களோடு அணுக்கமாக இணக்கமாக இருக்க வேண்டும் என்று ஜிப்ரீல் மூலமாக நபிகளார் அவர்களே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இங்கும் அண்டை வீட்டுக்காரர்கள் முஸ்லிமான அண்டை வீட்டுக்காரர் என்கிற தனியாக பிரிப்பு காணப்படவில்லை. இன்னொரு வகையிலே ஒரு ஹதீஸை பார்க்க முடிகிறது. அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார சாப்பிடுபவன் உண்மையான இறை விசுவாசி அல்ல. இந்த ஹதீஸிலும் கூட அண்டை வீட்டுக்காரர் முஸ்லிமானவர் என்று அடையாளப்படுத்தப்படவில்லை. அதோடு அடுத்த வீட்டுக்காரருக்கு காற்று வசதியை தடை செய்கிற வகையில் நாம் வீடுகளை கட்டக்கூடாது, உயர்த்தி கட்டக்கூடாது என்றும் ஹதீஸ் இருக்கிறது. இங்கும் அண்டை வீட்டுக்காரர் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்கிற நிபந்தனை போடப்படவில்லை. நம் வீட்டு கழிவு நீர்கள் அடுத்த வீட்டிற்கு முன்னால் போகும்படியாக, அல்லது நம் வீட்டு குப்பைகள் அடுத்த வீட்டிற்கு முன்னே நுழையும்படியாக எந்த வகையிலும் தொந்தரவுகள் செய்யக்கூடாது என்கிற கோணத்திலும் ஹதீஸுகள் நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு புது வீட்டுக்காக நாம் வாடகைக்கு குடிபோவதாக இருந்தாலும் சரி, அல்லது புதிதாக கட்டி குடிபோவதாக இருந்தாலும் சரி, அந்த வீடு புது வீட்டிற்கு செல்வதற்காக வேண்டி பல்வேறு வகையான சடங்கு சம்பிரதாயங்களையும் நாம் செய்வதுண்டு. அந்த சம்பிரதாயங்கள் ஒன்றாக நபிகளாரின் மீது கொண்ட அன்பின் அடிப்படையில் பல்வேறு வகையான நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதுண்டு. அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொள்கிற நாம் அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய இத்தகைய கடமைகளையெல்லாம் நபி வழியை பின்பற்றி நபிநேசத்தின் அடிப்படையில் செய்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக அண்டை வீட்டாருக்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் கடமைப்பட்டிருக்கிறோம். அது இஸ்லாத்தை நாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கான பிரதானமான ஒரு வழி. நம்முடைய அணுகுமுறை, நம்முடைய நடவடிக்கைகளை பார்த்து அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்கான மிகச்சரியான வாய்ப்பு. இந்த சமயத்தில் இப்படிப்பட்ட பொறுப்பிலே நாம் அந்த வகையில் ஏதேனும் அன்பளிப்பு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் மனம் கோணாமல் வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் தருவதை வாங்கிக் கொள்வதற்கு வாய்ப்பில்லையே, என்ன செய்வது? இதனை இதமாக அவர்களிடம் எடுத்துச் சொல்லலாம். அவர்கள் வீட்டிலிருந்து வருகிற உணவு பண்டங்களை வாங்கி சாப்பிடுவதில் மார்க்கம் தடை செய்யவில்லை. இரண்டே இரண்டு விஷயங்களை தவிர எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, எந்த அன்பளிப்புகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டே இரண்டு விஷயங்கள். ஒன்று, சிலைகளுக்கு முன்னால் பூஜிக்கப்பட்ட உணவு பதார்த்தங்கள், ஹதீசுகளிலே அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. சிலைகளுக்கு முன்னால் பூஜிக்கப்பட்டவற்றை வாங்கி சாப்பிடக்கூடாது என்று தடை செய்யப்பட்டிருக்கிறது. உணவுப் பொருளில் குற்றமில்லை, அதன் நோக்கத்தில் குறை காணப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அதனை நாங்கள் சாப்பிட முடியாது என்று. இரண்டாவதாக, இறைவனுடைய பெயர் அறுக்கப்படாத சாப்பிடும் பிராணிகள், அது அவங்களுக்கு தெரியும். அதனாலேயே அவர்கள் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னானாக்கா, பா இது தைரியமாக சாப்பிட்லாம், நான் ஹலாலான கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன், உங்கள் உங்கள் கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. தாராளமாக நாம் சாப்பிடலாம். அவர்கள் வீட்டில் ஆக்கியதையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லவில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யூத பெண் வந்து விருந்து வச்சிருக்கிறாங்க. அந்த விருந்து சாப்பிடும்போது தான் அவர்களுக்கு அந்த உணவில் விஷம் கூட வைக்கப்பட்டிருந்தது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களிடமிருந்து சாப்பிடவே மாட்டேன் என்று எதையும் பிடிவாதம் கொடுத்து கொண்டு இருக்கவில்லை. இறைவனுடைய பெயர் கூறி அறுக்கப்படாத சாப்பிடும் விலங்குகளை அவர்கள் சமைத்திருந்தால் அது எங்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் அனுமதி இல்லைங்க என்று சொல்லலாம். சொன்னால் அதையெல்லாம் வித்தியாசமாக நிச்சயமாக முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் எடுத்துக்கொள்வதெல்லாம் இல்லை. பக்குவமான முறையில் புரிய வைக்கலாம். நமக்காக வேண்டி அவர்கள் நம்மால் நாம் வாங்கக்கூடிய கடைகளிலேயே என்ன செய்கிறார்கள், அது மாதிரியான இறைச்சியை வாங்கி சமைப்பதும் உண்டு. அப்படி சமைக்கின்ற பொழுது அவர்களுடைய அன்புக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். அவர்களுடைய அந்த அன்பிலே நாம் பங்கு கொள்ளவும் செய்யலாம், தாராளமாக, எந்த தவறும் இல்லை.